எல்லோருக்கும் வணக்கம். ந.பிச்சமூர்த்தி அடக்கமான குறைத்துச் சொல்லும் யதார்த்தவாத அழகியலை முன்வைத்தவர். பழையதில் புதுமை கலப்பதுதான் உயிரியக்கம். பழந்தமிழ் மரபுகள் வளரும்போது பிற நாட்டு இலக்கிய மரபுகளையும் ஜீரணம் செய்து கொள்கிறது என்று அவர் ஒரு பேட்டியில் குறிப்பிடுகிறார். இவருடைய கதைகள் மூன்று தளங்களில் முக்கியமானவை. அடித்தள மக்களின் வாழ்க்கையை சொல்லும் கதைகள், ஆன்மீகமான தேடலை சொல்லும் கதைகள், எளிய மனிதாபிமானத்தை முன்வைக்கும் கதைகள். மற்றொரு பேட்டியில், இலக்கிய ஆசிரியன் எவனும் தன்னை இலக்கியத்துக்கு என்று ஒதுக்கி வைப்பானானால் அவ்வப்போது தன்னை புதுப்பித்துக் கொள்ள வேண்டிய வழியை அவன் காண்பான் என்கிறார். புதுக்கவிதையில் முன்னோடியான ந.பிச்சமூர்த்தி இவருடைய கவிதைகளின் இயல்புகளான காட்சி வடிவமான படிமங்கள், உறுத்தாமல் குறிப்புணர்த்தும் பாணி இவற்றால் இவர் கவிதைகள் முக்கியமானதாகின்றன. வழக்கறிஞராக தன் வாழ்க்கையை தொடங்கி பின் அந்த வேலை பிடிக்காததால் அறநிலையத்துறை அதிகாரி ஆகிறார். அதன்பின் 20 வருடங்கள் கழித்து தீவிரமாக எழுத்து வாழ்க்கைக்கு வருகிறார். திருமணம் முடிந்த பின் திருப்பவும் துறவு பூணலாமா என்ற போன்ற இவருடைய ஆசிலேஷன்ஸ் ஏன் எப்படி வந்து ஒரு இலக்கிய எழுத்தாளர் இந்த வழியாக போவார் என்பதை காட்டுகிறது. நன்றி.
Actually, it's good.